வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சதாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து எடுத்துருவாங்க.
நமது சேனலின் நோக்கத்தின்படி இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் திருவள்ளூர் வட்டத்தில் அமைந்திருக்கும் கீழச்சேரி, அதாவது பேரம்பாக்கம் என்னும் அழகிய சிற்றூரில் இருக்கும் ஸ்ரீ புஷ்பகுஜாம்பாள் அம்பிகை சமேத ஸ்ரீ சிங்கீஸ்வரர் திருக்கோயிலுங்க. மிக அழகிய சிவத்தலங்க. நாம் ஒவ்வொருவரும் காண வேண்டிய ஒரு சிவத்தலம்னே கூட சொல்லலாங்க. சோழ மன்னன் இரண்டாம் ஆதித்ய கரிகால சோழரால் 967ஆம் ஆண்டு கட்டப்பெற்ற இத்திருத்தலத்தில் நம் இனிய ஈசன் சிங்கீஸ்வரர் என்னும் திருப்பெயருடன் மிகவும் பழமையானவராக அருட்காட்சி அளிக்கிறார். நம் பராசக்தி ஸ்ரீ புஷ்பகுஜாம்பாள் என்னும் திருப்பெயருடன் நின்ற திருக்கோலத்தில் அழகு அருட்காட்சி அளிக்கிறாள். நறுமணம் மிக்க மலருக்கு உரியவளாக இருப்பதால் இத்தல அம்பதிக்கு புஷ்பகுஜாம்பாள் என்னும் திருப்பெயர் வந்ததாக கூறுகிறார்கள். ஒரு புராண வரலாற்று நிகழ்வின்படி நம் சிவபெருமான் திருவாலங்காட்டில் ஆனந்த தாண்டவ மூர்த்தியாக நர்த்தனம் ஆடியதை மீண்டும், அதாவது மிருதங்கம் வாசிக்கும் சிங்கி என்ற நந்தியின் வேண்டுதலுக்காக இத்திருத்தலத்தில் ஆடியதால் இறைவனுக்கு சிங்கி பிளஸ் ஈஸ்வரர், அதாவது சிங்கீஸ்வரர் என்னும் திருப்பெயர் அமைந்ததாக கூறுகிறார்கள். நம் ஆஞ்சநேய பெருமான் இங்கு இறைவனை எண்ணி அமிர்தவர்ஷினி ராகத்தை இசைத்து பாடியதாக ஐதீகம். அதனாலேயே வீணையுடன் அருட்காட்சி தரும் ஆஞ்சநேயரையும் இசைத்துறையில் பிரகாசிக்க விரும்புவோர் இங்கு வந்து உளமாற வழிபட்டால் மிகுந்த நன்மை பயக்கும் என்பது நம்பிக்கை. மற்றொரு புராண நிகழ்வின்படி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடந்தபோது மோகினி அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு மீண்டும் தனது மெய்யான ரூபத்தை பெற்றிட இத்தலத்தில் ஈசனை வழிபட்டதால் இவ்வூர் முற்காலத்தில் திருமால் பேடு, அதாவது பேடு என்றால் பெண் என்று அழைக்கப்பட்டு பிற்காலத்தில் மெய்ப்பேடு என மருவி தற்காலத்தில் மப்பேடு என வழங்கப்படுகிறது. சோழ மன்னரால் கட்டப்பட்டாலும் பிற்காலத்தில் கிருஷ்ணதேவராயர் உட்பட பல மன்னர்களால் பல காலத்திலும் இந்த கோயிலானது சிறப்பாக திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்கிறது. மூல நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய மிகச் சிறந்த சிவத்தலமாக இது விளங்குகிறது. நம் இனிய ஈசனுக்குரிய அனைத்து விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
இந்த மிக அழகிய திருத்தலத்தை தரிசிச்சுட்டு தாங்க வெளியில வந்தோம். அதாவது உடம்பே புல்லரிச்சு போயிட்டுங்க. அதாவது மிக அமைதியாக மனதிற்கு ஒரு அமைதியை கொடுத்த தலமாக தாங்க இது விளங்குகிறது. மிக அழகாக பராமரிக்கப்படுகிறது. அதாவது ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு இந்த கோயிலானது ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது என்று கூட சொல்லுவாங்க. நான் ஒவ்வொரு காணொலியுமே சொல்றதாங்க, புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாதுங்க. இதே போன்ற புராதனமான பழைய கோயில்கள் நீங்கள் அனைவரும் வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும். அவ்வாறு தந்தாலே போதுங்க, இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக்கொள்ளும். அது மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணிபுரியும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறதாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த காணொலியை கண்ட பிறகாவது நீங்கள் இது போன்ற புராதனமான கோயிலுக்கு வருவீர்கள், ஆதரவு தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அதிகமாக வந்துட்டுங்க. மற்றும் ஒரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.